எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான மீன் குழம்புங்க. பார்த்தீங்களா மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல. இந்த மீன் குழம்பு தான் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இன்றைக்கி நாங்கள் 1 கிலோ முட்டை பரதங்க வாங்கியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு மீனே 1 கிலோ வந்துச்சுங்க. ஸோ ஒரு மண்டை தான். அந்த மண்டை பெரிய மண்டையாக இருந்தனால இந்த மாதிரி ரெண்டாவே வெட்டியாச்சு. க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்மளோட வேலை நல்லா தண்ணியில் சுத்தமாக கழுவ வேண்டியதாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நான் மண் பாத்திரத்தில் தாங்க பொதுவாக மீன் குழம்பு வைப்பேன். ஸோ நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னுமே அருமையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும் மீன் குழம்பு. ஸோ செய்யலாமா? பாருங்கள், நான் தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக வெந்தயங்க. வெந்தயம் அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் சூடாகவே இருக்குது, வெடித்து வருதுல்ல. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 10-15 சின்ன வெங்காயங்க. பொதுவாக மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி முழுசாகவே போடுங்க. அதை சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்குங்க. நம்ம நறுக்கி போடுறதோட இந்த மாதிரி முழுசாக போட்டு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா எண்ணெயில் வெந்து வரட்டும். உங்களுக்கு நல்லெண்ணெயில் நல்லா நம்ம வேக வைக்கிறனால அதோட எண்ணெயோட ஸ்மெல்லே நல்லா இருக்குமுங்க. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை கீறிட்டு போடுங்க, இல்லைன்னா வெடிக்கும். சரியா? முழுசாகவே போடுங்க. அதாவது ரெண்டாக கீறிடாமல் லைட்டாக கொஞ்சமாக கீறி வைங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு 2 நல்லா பழுத்த தக்காளிங்க, அதை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். மீன் குழம்புக்கு ரொம்ப பொடிசாக நறுக்கிறாதீங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் மசிஞ்சு வரும். அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் அந்த குழம்புல தெரியணுங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விடுங்க. இந்த தக்காளியோட அளவு உங்களோட அளவு தாங்க. இப்போ கூடவே கல் உப்பு போட்டிருக்கேன். அது ஏன்னா அது சீக்கிரம் வெந்து வர்றதுக்காக இப்போவே நான் சேர்த்துக்கிட்டேன். நான் சொன்னல தக்காளி உங்களோட அளவுன்னு. சில பேர் தக்காளி அதிகமாக போட்டு புளியை கம்மியாக ஊற்றுவாங்க, இல்லைனா புளியை கூட போட்டு தக்காளி அதிகமாக போடுவாங்க. ஸோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு புளிப்புத்தன்மை எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெண்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சுருக்கோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. தெரியுதா உங்களுக்கு? வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்தது தெரியுதா? பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு மஞ்சள் தூளுங்க போட்டு கிளறி விட்டுருங்க.
இப்போ நான் குழம்பு கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். ஏன்னா அதில் நான் மீன் வறுவலுக்கு எடுத்துக்கிற போகிறேன். ஸோ கொஞ்சமாக செய்கிறனால தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு காரம் கொஞ்சம் மீன் குழம்புக்கு அதிகமாக வேணும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 2.5 டேபிள் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. அதே 2.5 அளவு மசாலாத்தூள் எடுத்திருக்கேங்க. அதையும் நான் இப்போ சேர்க்குறேன் பாருங்கள். நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா எண்ணெயில் கிளறி விட்டுருங்க. இப்போ நான் ஏற்கனவே புளிக்கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதைத்தான் இதோட சேர்க்க போகிறேன். எனக்கு இது ஒரு எலுமிச்சப்பழ அளவு நான் புளி எடுத்து வச்சு ஊற வச்சு நல்லா கரைச்சி ஊற்றிருக்கேங்க. நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது கருப்பு புளிங்க. ஸோ அது கலர் வந்து நல்லா இதாக இருக்கும், கருப்பாகவே இருக்கும். நீங்கள் புது புளினா உங்களுக்கு அந்த கலர் கொடுக்காது. ஸோ மீன் குழம்புக்கு பொதுவாக கருப்பு புளியை நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கிற வேண்டியதாங்க. பார்த்தீங்களா, நான் கொஞ்சம் தானே செய்ய போகிறேன்னு சொன்னேன். ஸோ எனக்கு கொஞ்சமாக வச்சுருக்கேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே கொதிச்சு வருது. அந்த பச்சை வாசனும் போயிருச்சு. ஸோ இது நல்லாவே கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம மீன் போட்ட பிறகு ரொம்ப கொதிக்க வைக்க போகிறதில்ல. மீன் வேகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவோம். ஸோ இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த வாடையெல்லாம் போய்க்கிறட்டும், பச்சை வாசையெல்லாம். சொன்னல, அந்த தக்காளி பச்சை மிளகா வெங்காயம்லாம் அந்த மீன் குழம்புல இருக்கும்போது நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, தெரியுது. நல்லா வெந்தாலுமே நல்லா மிதந்து தெரியுது பாருங்களே. நான் சொல்ல கொஞ்சம் தான் போட போகிறேன்னு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒவ்வொன்றா நான் சேர்க்க போகிறேங்க. பார்த்தீங்களா, க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்து பக்குவமாக போடுங்க. இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ளேமை. இல்லை ஒவ்வொன்றா நான் போடுறேன். அவ்வளோதாங்க. லைட்டாக அப்படி கிளறி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்கங்க. அங்கே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இதை ஒரு சுற்று அங்கிட்டு இங்கிட்டுமா சுற்றி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க.
ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? நல்லாவே மீன் எல்லாமே உள்ளே போயிடுச்சு, வெந்திருக்கு தெரியுதா உங்களுக்கு? ஸோ அவ்வளோதாங்க. இதை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறீங்க பாருங்கள். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சனாலையும் கருப்பு புளி சேர்த்தனாலையும் மீன் குழம்பு அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. மீன்லாம் கலராமல் அழகாக கிடக்கு பாருங்கள், சூப்பராக. ஓகே நண்பர்களே, நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த மீன் குழம்பெல்லாம் இட்லிக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். நான் இட்லிக்கு தான் வச்சு சாப்பிடுவேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுவும் மீன் குழம்பு மறுநாள் வச்சு சாப்பிட்றது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கங்க. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Traditional vlogக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.